திருவெம்பாவை இரண்டாவது பாட்டு. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாமாரேலோரெம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை இரண்டாவது பாட்டு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி மூன் இரண்டாவது நாள். அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் இழையிழ நயன கடிமலர் மலரமற்றநலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீ தொண்டரடி பொடியாழ்வார் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாட்டு. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதமிதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகுதறி விழுங்கிய முதலையின் விளம்புரை பேழ்வாய் வெள்ளையீருரதன் விடத்தினு கனுங்கி அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.